விசுவாசம் அன்பு நிறைந்த நல் குடும்பங்களாய், இறை பற்று மறைபற்ற மிகுந்த நல் குடும்பங்களாய், ஜெபம் செய்து செழித்திடும் சீர்மிகு குடும்பங்களாய், ஜெபம் செய்து செழித்திடும் சீர்மிகு குடும்பங்களாய், எங்கள் குடும்பங்கள் வாழ்ந்திட வளர்ந்திட அருள் செய்யும் திருக்குடும்பம். எங்கள் குடும்பங்கள் வாழ்ந்திட வளர்ந்திட அருள் செய்யும் திருக்குடும்பம். தெய்வீகம் கமழ்ந்திடும் திருக்குடும்பம் எங்கள் பாதுகாவலானது. தினம் தினம் அதன் புகழ் பாடுவோம், நன்றி கூறி நாளும் வாழ்த்துவோம்.
திருக்குடும்ப ஜெபமாலை. அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை இரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். முதலில் தூய ஆவியின் பிரசன்னத்தை வேண்டுவதன் மூலம் இந்த ஜெப வேளை முழுவதும் நம்மோடு இருக்கும்படி அழைப்போம். தூய ஆவியானவரே வாரும், எங்கள் குடும்பத்தை உம் அன்பில் புதுப்பித்தருளும். தூய ஆவியே எழுந்தருள்வீர். வானினின்று உமது பேரொளியின் அருட்சுடர் எம்மீது அனுப்பிடுவீர். எளியவர் தந்தாய் வந்தருள்வீர். நன்கொடை வள்ளலே வந்தருள்வீர். இதய ஒளியே வந்தருள்வீர். உன்னத ஆறுதலானவரே, ஆண்மை இனிய விருந்தினரே, இனிய தன்மையும் தருபவரே, உழைப்பில் களைப்பை தீர்ப்பவரே, வெம்மை தணிக்கும் குளிர் நிழலே, அழுகையில் ஆறுதலானவரே, உன்னத பேரின்ப ஒளியே, உம்மை விசுவசிப்பவருடைய நெஞ்சின் ஆழம் நிரப்பிடுவீர். உமது அருள் ஆற்றல் இல்லாமல் உள்ளது மனிதனில் ஒன்றுமில்லை, நல்லது அவனில் ஏதுமில்லை. மாசு கொண்டதை கழுவிடுவீர், வறட்சியுட்டதை நனைத்திடுவீர், காயப்பட்டதை ஆற்றிடுவீர், வணங்காதிருப்பதை வளைத்திடுவீர், குளிரானதை குளிர் போக்கிடுவீர், தவறி போனதை ஆண்டருள்வீர். இறைவா, உம்மை விசுவசித்து உம்மை நம்பும் அடியார்க்கு கொடைகள் ஏழும் ஈந்திடுவீர். புண்ணிய பலன்களை வழங்கிடுவீர். இறுதியில் மீட்பும் ஈந்திடுவீர். அழிவில்லா இன்பம் அருள்வீரே. ஆமேன்.
இயேசு கற்பித்த ஜெபத்தை அனைவரும் சேர்ந்து சொல்வோம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். தூய கன்னி மரியாவின் அருள் வரங்களையும் அவரின் பரிந்துரையையும் வேண்டி 3 முறை அருள்நிறை ஜெபத்தை சொல்வோம். அருள்நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். குடும்பம் என்ற குட்டி திருச்சபையை கட்டி எழுப்பிய தேவனே, எங்கள் குடும்பங்களை கூறு போடும் குழப்பம், சந்தேகம், அவமானம், தனிமை, பிரிவு, வறுமை, புலம்பெயர்ந்த நிலைமை என அனைத்து தீய சக்திகளிடமிருந்து எங்களை பாதுகாத்து குட்டி திருச்சபையாய் குடும்பங்கள் வாழ உம் அருள் வேண்டும் என்று இந்த முதலாம் 10 மணி துளிகளை ஒப்பு கொடுக்கிறோம். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். உமது நம்பிக்கை உன்னை குணமாக்கியது என்று கூறிய இறைவா, எம் குடும்பங்களில் உள்ள நோயாளிகள் உம்மையே நம்பியுள்ளனர்.
அவர்கள் குணமடைந்து மீண்டு வர தேவையான சக்திகளை தந்தருளவும், மேலும் குடும்பங்களில் தனிமையில் இருப்போர், கவலையினாலும் துன்பங்களினாலும் கலங்குவோர், தேவையில் உழல்வோர், அடிமைத்தனத்துள் வாழ்வோர் அனைவரையும் உமது கருணையினாலும் இரக்கத்தினாலும் நிறைத்து அவர்கள் அனைவரும் ஆறுதலையும் நிம்மதியையும் அளித்து காத்திட வேண்டுமென்று இந்த இரண்டாம் 10 மணி துளிகளை ஒப்பு கொடுக்கிறோம். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். விண்ணரசு சிறு பிள்ளைகளுக்கே உரியது என்று உரைத்த இறைவா, எம் இல்ல சிறுவர் சிறுமிகளை உமது கரத்தில் ஒப்படைக்கின்றோம். அவர்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழவும் ஞானத்திலும் பக்தியிலும் வளரவும் உமக்கு உகந்த பிள்ளையாக வாழவும் தேவையான வரம் தாரும். மேலும் பிரிவினைகளோடும் கசப்பு உணர்வுகளோடும் பழி வாங்கும் மனநிலையோடும் கண்ணீரோடும் வாழும் அனைத்து குடும்பங்கள் மீதும் மனமிறங்கி அவர்கள் உண்மையான மனமாற்றம் பெற்று கணவன் மனைவி ஆகியோர் ஒப்புரவாகி திருக்குடும்பமாகி அன்னை மரியா, தூய யோசேப்பு, இயேசு ஆகியோரை பின்பற்றி வாழ்வதற்கு வேண்டிய அருளை அளித்து காத்திட வேண்டுமென்று இந்த மூன்றாம் 10 மணி துளிகளை ஒப்பு கொடுக்கிறோம். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இரக்கமுள்ள இறைவா, குடும்பத்தார்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் அன்பு செய்து வாழவும், அவர்களில் உம் தரிசனத்தை பெற்றிடவும், அவர்களுக்கு என்றும் ஆதரவாக அவர்கள் குழந்தைகள் விளங்க வேண்டுமென்றும், மேலும் எங்கள் குடும்பத்தின் தலைவர் புனித யோசேப்பரின் பொறுமையையும், குடும்பத்தின் தலைவி அன்னை மரியாளின் பணிவையும், குழந்தைகள் இயேசுவின் கீழ்ப்படிதலையும் கற்றுக்கொண்டு சமூகம் விரும்பும் குடும்பமாக வளர அருள் தர வேண்டுமென்று இந்த 4ஆம் 10 மணி துளிகளை ஒப்பு கொடுக்கிறோம். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அருள் வரங்களின் ஊற்றே இறைவா, இன்றைய நாட்களில் குடும்பத்தின் புனித தன்மைக்கும் உறவுக்கும் ஒற்றுமைக்கும் எதிராக இருக்கும் எல்லா சக்திகளையும் முறியடித்து குடும்பங்களிலே அன்பும் ஒற்றுமையும் தோழமையும் புரிந்துணர்வும் நிலை பெற்று குடும்பங்கள் திருக்குடும்பத்தின் தன்மைகளை கொண்டு வாழ அருளாசீர் அளித்திட வேண்டுமென்றும், பிரிந்திருக்கும் குடும்பங்களை ஒன்று சேர்த்திட வேண்டுமென்றும், உலகம் போற்றும் உன்னத திருக்குடும்பமாக வாழ மாறவும் அருள் தருமாறு இந்த 5ஆம் 10 மணி துளியலை ஒப்பு கொடுக்கிறோம்.
நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே, எம் மரியன்னையே, கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே, மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
அன்னையின் பரிந்துரையை வேண்டி 3 முறை அருள்நிறை மந்திரத்தை சொல்வோம். அருள்நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள்நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள்நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருக்குடும்பத்தை நோக்கி ஜெபிப்போம். இயேசுவின் திரு இருதயமே, அமலோற்பவ கன்னி மாதாவின் திரு இருதயமே, ஓ மிகுந்த மகிமை பிரதாபம் பொருந்திய புனித சூசையப்பரே, உங்கள் அடைக்கலமாக ஓடி வந்து உங்கள் உபகார சகாயங்களை இரந்து மன்றாடி கேட்ட எவனேனும் அந்த மன்றாட்டுக்களை அடையாமல் போனதில்லை என்று நினைத்தருளுங்கள். இத்தகைய நம்பிக்கையால் ஏவப்பட்டு என் பாவ சுமையோடே உங்கள் பாத சன்னிதானத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து பிரார்த்திக்கிறோம். இரக்கமுள்ள இயேசுவின் திரு இருதயமே, அமலோற்பவ கன்னி மாதாவின் திரு இருதயமே, ஓ மகிமை பிரதாபம் பொருந்திய புனித சூசையப்பரே, அடியனுடைய மன்றாட்டுக்களை புறக்கணிக்காமல் தயவாய் கேட்டு தந்தருளுங்கள். ஆமேன். நம் குடும்பங்களுக்கான ஜெபம். அன்பு தந்தையே, அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதன் மூலம் திருக்குடும்பத்தைப் போல ஒன்றிணைந்த மனதுடன் வாழ செய்தருளும். எமது குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் நாள்தோறும் வளர்வதாக. ஆண்டவரே, எமது குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது திருக்குடும்பத்தைப் போல அனைத்து குடும்பங்களையும் பரிசுத்தமாக்கும். தந்தையே, எமது குடும்ப வாழ்வில் வரும் அனைத்து இன்ப துன்பங்களையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் பிறரில் குறை காண்பதை விடுத்து அவர்களது நிறைவுகளை கண்டுணரவும், பிறரை தூற்றுவதை விடுத்து அவர்களில் பரிவு கொள்ளவும், பிறரிடமிருந்தும் பெற்றுக்கொள்வதை விடுத்து பிறருக்கு கொடுக்கவும் வரமருளும். இதன் மூலம் எமது குடும்பம் உமது அன்பும் அமைதியும் ஊற்றெடுக்கும் இடமாக மாற்றப்படட்டும்.
இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.